தீயாக தோன்றி ஒளியாகும் வேலா வான்மே.
வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் நித்திலா பாலாஜி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? 17/11/2025 கார்த்திகை மாதத்தின் முதல் நாள். கார்த்திகை மாதம்னாலே ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதம் தான். கார்த்திகை மாதம் என்ன செய்யணும், என்ன சிறப்புன்றதை பற்றி ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்கோங்க. கார்த்திகை மாதத்தில் ரொம்ப விசேஷமே நமக்கு திங்கட்கிழமை தான், சோமவாரம்னு சொல்லுவோம். இந்த முறை கார்த்திகை மாதம் நமக்கு திங்கட்கிழமையில தான் பிறக்குது. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு பிரதோஷமும் கூட. அப்போ ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்க போகுது இல்லையா? கார்த்திகை மாதம்னா முருகன் சிவன் இருவருக்குமே ரொம்ப உகந்த மாதம் தான். இன்னைக்கு நம்ம முதல் நாளில் நமக்கு சிவபெருமானும் முருகப்பெருமானும் என்ன வாக்கு கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். முதல்ல அப்பன் ஈசன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சக்கரங்களை, நம்மளுடைய 7 சக்கரங்கள் உடம்புல இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த சக்கரங்களை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது தியானம் பண்ணுறது மூலமாகவும், இப்போ ஹீலிங் தெரிஞ்சவங்களா இருக்கீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக நீங்கள் ஹீலிங் கொடுக்கணும், தினமும் தியானம் பண்ணணும். ஹீலிங் யாராவது எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், ரொம்ப நாளாகவே எனக்கு வந்து உடல்லையும் பிரச்சனைகள் இருக்குது, மனதளவுலையும் பிரச்சனை இருக்குது, ஃபைனான்ஷியலாகவும் பிரச்சனை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஹீலர்கிட்ட போய் நீங்கள் ஹீலிங்கும் வாங்கிக்கலாம். இது மூலமாக ஸ்பிரிச்சுவலாகவும் சரி ஃபிசிக்கலாகவும் சரி உங்களுக்கு நீங்கள் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது அப்படியே கிடைக்கும். ஆன்மீக முன்னேற்றமும் கிடைக்கும். உடலில் ஏதாவது நோயால் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அதுலேருந்தும் தீர்வு கிடைக்கும். மனதளவுலையும் உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். இதெல்லாம் நடக்கணும்னா தினமும் தியானம் அவசியம். உங்களுடைய 7 சக்கரங்களை சமன்படுத்துறது ரொம்ப அவசியம். அதனால மூச்சு பயிற்சியும் தினமும் கட்டாயம் செய்துட்டு வாங்க. அடுத்ததாக நம்ம அப்பன் ஈசன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியான நேரம் வரும் வரை காத்திரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இப்போ ஆரம்பிக்க வேண்டாம், பொறுமையாக இருங்க. அதுக்கான சரியான நேரம் வரும்போது நானே அதுக்கான அறிகுறியை உங்களுக்கு காட்டுறேன், அப்போ ஆரம்பிங்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத எந்த ஒரு விவாதங்களுக்குள்ளும் செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நண்பரோடையோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க கூடயோ குடும்பத்திலேயோ சின்ன பிரச்சனையோ மனஸ்தாபமோ இருந்தால் மேலும் மேலும் பேசி அந்த ஆர்கியூமெண்ட்டை வளர்க்க வேண்டாம், அதை அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முருகன்
தீயாக தோன்றி ஒளியாகும் வேலா வான்.